முதக்கு இருக்கேன் நான் தான்டா. காற்றுவா.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே,
என்னப்பா என்ன ஹெல்ப்?
ஒரு சின்ன ஹெல்ப்ண்ணே. இந்த மூணு வரல ஒரு வரல தொடுங்கண்ணே.
நான் ஏன் தொடணும்?
அண்ணே நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். மூணு தொழில் செலக்ட் பண்ணிருக்கேன். இந்த மூணு வரல எந்த வரல தொடுறீங்களோ அந்த தொழிலை பிக்ஸ் பண்ணிக்குவேன்.
ஆஹா, என்னையா அது? இந்த காலத்துல அவன் வெட்டித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா?
ஆ ஆ மூணு தொழிலை எப்படி ஒன்னா பண்ண முடியும்?
நீ மனுஷன்டா. மூணு வரல ஒன்னா தொடரவா?
ஏதாவது ஒண்ணு தொடுங்க, தொழிலை இப்ப ஆரம்பிச்சிடறேன்.
அப்படியா?
ஆ அதானே, இதானே, ஆ இதானே, கன்ஃபார்ம் தானே?
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, இது கன்ஃபார்ம். என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல அண்ணே?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே,
விரலத்தாண்டா தொட்டேன்.
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
என்னடா சொல்ற?
அண்ணே வீட்டுல ஒரே வருமண்ணே, ஒரு வேளை சாப்பிட கூட வழி இல்லைண்ணே. கழுதை என்னத்தையாவது பண்ணிவிட்டு ஒரு வருஷம் போய் ஜெயில இருக்கலாம்னு முடிவு பண்ணேன். அதுக்கு மூணு தொழில் பிக்ஸ் பண்ணனே. ஒண்ணு கொலை, இன்னொன்னு கொள்ளை, ஒண்ணு கற்பழிப்பு.